வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினமலர் வாரமலரில் வந்திருக்கின்ற பரிசு குறுக்கெழுத்து போட்டி. இந்த போட்டியில் இந்த கேள்விகளுக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. லால்குடி ஜெயராமன் இந்த இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவர். இவர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வயலின் வாசிப்பதில் வல்லவர். வயலின். ஒன்று மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. செழிப்பு, செழிப்பு வந்து வளம். ஏழு கீழே இருந்து மேல் லீல முடியுது. என்னன்னு பார்க்கலாம். ஏழு. காந்திஜியின் தாயின் பெயர் டேஸ் பாய். இவங்க வந்து புத்லிபாய். அப்பா வந்து கரம்சந்த் காந்தி, இவங்க வந்து புத்லிபாய். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு வந்து பிறந்தார். சரி, ஏழு வளம் இருந்த இடம் பூவில் ஆரம்பித்து இம்ல முடியுது. என்னென்னு பார்க்கலாம். பழமை எதிர்ச்சொல். பழமை வந்து எதிர்ச்சொல் புதுமை தான். புதுமை. அப்போ ஏன் இம் வருது? நீங்கள் ஒன்று மேலே இருந்து கீழ் செழிப்பு வளம் போட்டிருக்கோம். செழிப்பு அவங்க எதிர்பார்க்குறது வளமை. ஸோ மையாக மாற்றிடலாம். இது இம் இல்லை, மை, வளமை. சரி, அப்படியே அப்படியே இங்கே போயிடலாமா? ஆறு மேலிருந்து கீழ் தூள் ஆரம்பிக்குது. ஓகே, வேகமாக, வேகமாக என்ன போடலாம்? துரிதமாக போடலாம். தூள் ஆரம்பிக்குது, துரிதமாக. பத்து வளம் இருந்த இடம் தேல ஆரம்பிக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். பத்து வந்து வளம் இருந்த இடம். மனிதனின் காலின் கீழ்ப்பகுதியை இப்படி சொல்வோம். ஓகே, காலோட கீழ்ப்பகுதி வந்து பாதம் தான். அப்படியே வந்து இங்கே போயிடலாமா? பதினாலு இடமிருந்து வலம். க இருக்குது நடுவில். தண்ணீர் குடித்தால் இது அடங்கும். தண்ணீர் குடித்தா தாகம் அடங்கும். நீங்கள் என்ன ரொம்ப சுலபமாக கேட்ட மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். பதினாலு மேலே இருந்து கீழ் தாழ ஆரம்பிக்குது. என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். தானு பதினாலு மேலிருந்து கீழ், ஆறுக்கு அப்புறம் நேராக பதினாறு போயிட்டாங்கப்பா. அப்போ இருபத்தி ரெண்டு தான் கீழே இருந்து மேல் பார்க்கணும். இருபத்தி ரெண்டு என்னன்னு பார்க்கலாம். பெண்ணின் பெயர் கொண்ட ஒரு கர்நாடக ராகம். பெண்ணின் பெயர் கொண்ட கர்நாடக ராகம் அப்பா தானு முடியுது. நிறைய ராகங்கள் பெண் பேர் மாதிரியே வருமே. சரி, நீங்கள் என்னென்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். பத்தொன்பது இடமிருந்து வலம். உடன்கட்டை ஏறுவதை இப்படி குறிப்பிட்டனர். அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறுறது வந்து சதி அப்படின்னு சொல்லுவாங்க. சதி ஏறுதல் அப்படின்ட்டு. இதையும் பார்த்துடலாம். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். இருபத்தி ரெண்டு. கொஞ்ச நேரத்திலேயே உன் டேஸ் தண்டவாளத்தில் ஏறப்போகிறது. யாரையோ திட்டுற மாதிரி சொல்லியிருக்காரு, சவால் விடுற மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் உன்னுடைய வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறப்போகுதுடா அப்படின்ட்டு. வண்டவாளம் யார் மேலே இவ்வளோ காண்டா இருக்கிறாரு தெரியலையே ஆசிரியரே. சரி, வசதா அப்படின்னு இருக்குது. இது இருபத்தி ரெண்டு கீழே இருந்து மேல். பெண்ணின் பெயர் கொண்ட ஒரு கர்நாடக ராகம் இது வசந்தா.
சரி, அப்படியே பதினாறு மேலிருந்து கீழ் வானம் முடியுது, என்னென்னு பார்க்கலாம். பதினாறு மேலிருந்து கீழ் திருநெல்வேலி ஸ்பெஷல் இனிப்பு. எங்கள் ஊருப்பா? திருநெல்வேலிக்கு அல்வாவா? ஓகே. பதினேழு மேலிருந்து கீழ் இம்மில் முடியுது. ஆயில்யத்திற்கு அடுத்த நட்சத்திரம். ஓகே, இருபத்தேழு நட்சத்திரங்கள். அது அப்படியே ஞாபகம் வச்சிங்கன்னா டக்குன்னு போட்டோம். ஆயில்யம் அடுத்தது ஆயில்யம் மகம், மக நட்சத்திரம். இப்போ கொஞ்ச நாள் மக நட்சத்திரத்தை பற்றியே கேட்குறாங்க. நேற்று கூட கேட்டிருந்தாங்க மக நட்சத்திரம் அப்படின்ட்டு வர மாதிரி ஒரு கேள்வி. சரி, இப்போ இங்கே போயிடலாமா? இந்த ரெண்டு மேலிருந்து கீழேருந்து அப்படியே கீழே இறங்கி வரலாம். மேலிருந்து கீழே ரெண்டு, தர்மத்தின் வாழ்வுதனை டேஸ் கவும், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், முடிவில் தர்மமே வெல்லும். பகவத்கீதை உள்ள வர வாக்கியம் இல்லை அது, சூது. அடுத்தது வந்து ஐந்து இடமிருந்து வலம் பார்க்கலாம். தூ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். காந்திஜியை கொன்றவனின் பெயர் டேஸ் கோட்ஸே, நாதுராம் கோட்ஸே. சரி, ஐந்து மேலிருந்து கீழ் நான் ஆரம்பிக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். ஐந்து வந்து ஆர்ஆர்ஆர் திரைப்படத்தில் ஆஸ்கார் விருது வென்ற பாடலின் தொடக்கம். ஓகே, ஆஸ்கார் பாட்டு, ஆஸ்கார் விருது வென்ற பாட்டு என்னது? நாட்டு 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 நாட்டு, அந்த பாட்டு தான் அது. நாட்டு. சரி, நாட்டு நாட்டு பாட்டு. ஒன்பது இடமிருந்து வலம் டூ இருக்குது. தண்ணீர் நிரப்பி வைக்கும் பாத்திரம் ஒன்று. தண்ணீர் நிரப்பி வச்சுறது வந்து இந்த அண்டா, டூ இருக்குது. தண்ணீர் நிரப்பி வைக்கும் பாத்திரம் ஒன்று, இது வந்து குடம் போடலாம். டூ வந்துச்சுன்னா என்ன போடலாம்? நாட்டு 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 தான் அது. அண்டா, குடம், தவளை, வேற என்ன சொல்கிறது? சரி, நீங்கள் இது என்னென்னு யோசிச்சுட்டு கடைசியில் வரலாம். அப்படி இது பார்த்துடலாம். பன்னிரெண்டு இடமிருந்து வலம். பன்னிரெண்டு எங்கே பார்த்த? கடமை, கண்ணியம், டேஸ் பாடு, கட்டுப்பாடு, கட்டுப்பாடு. சரி, பதினொன்று மேலிருந்து கீழ் இப்போ இருக்குது நடுவில், என்னென்னு பார்க்கலாம். பதினொன்று மேலிருந்து கீழ் இப்போ நிறைய இது வந்து அப்படியே விட்டுருக்காங்கப்பா ஸ்ட்ரெயிட்டாக. மேலிருந்து கீழ் ஆறுக்கு அப்புறம் பதினாறு தான். பதினைந்து கீழே இருந்து மேல் பார்த்துடலாம். பதினைந்து சுரங்கப்பாதை ஆங்கிலத்தில், சுரங்கப்பாதை ஆங்கிலத்தில் என்ன போடலாம்? சப்வே, இது சுப்வே சுரங்கப்பாதைனா இங்கே வே இருக்குது. பதினொன்று இடமிருந்து வலம். விவசாயம், விவசாயத்திற்கு இன்னொரு வார்த்தை வேளாண்மை, வேளாண்மை வேல ஆரம்பிச்சதுன்னா கீழே இருந்து மேல் மு பதிமூன்று மயில முடியுது. பாரம், பாரம் வந்து சுமை.
அப்புறம் வந்து மூன்று மேலிருந்து கீழ் லான்னு முடியுது, என்னன்னு பார்க்கலாம். மூன்று மேலிருந்து கீழ். ஹரித்வாரில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கொண்டாட்டம். இது வந்து கும்பமேளா. கும்ப மேளா. அப்படி எட்டு இடமிருந்து வலம் பேல ஆரம்பிக்குது. எட்டு. காஷ்மீரில் ஜீலம் நதியில் டேஸ் வீடுகளில் பயணம் செய்யலாம். படகு வீடுகளில் பயணம் செய்யலாம். அதே காஷ்மீர் போகணும், கேரளாவில் போனீங்கனாலே படகு வீட்டில் நீங்கள் வந்து பயணம் செய்யலாம், அங்கேயே இருக்குது. நாலு மேலிருந்து கீழ் கூல முடியுது. இப்போது கூட சில வீடுகளில் சமையலுக்கு டேஸ் அடுப்பு பயன்படுத்தப்படுகிறது. கூ அடுப்பு, விறகு அடுப்பு. இன்னும் அப்படி பண்ணுறாங்களா என்ன? எல்லா இடத்துலையுமே கேஸ் கனெக்ஷன் வந்துருச்சு. கிராமங்களில் கூட கேஸ் கனெக்ஷன் இருக்கிறது. சரி, மூன்று இடமிருந்து வலம் கூவி அப்படின்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். நகரங்களில் சிட்டு டேஸ்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. மொபைல் டவர்னால் அப்படிங்கிறாங்க, எவ்வளோ உண்மைன்னு தெரியல அது. சரி, திரும்ப இதுக்கு வந்துடலாம். டூ இருக்குது. ஒன்பது இடமிருந்து வலம். தண்ணீர் நிரப்பி வைக்கும் பாத்திரம் ஒன்று. இந்த டூ வர மாதிரி என்ன போடலாம்? அண்டா, குண்டா, குடம், தவளை, குடுவை போடலாமா? குடுவை, குடுவை போடலாம். அப்பா வந்துருச்சுப்பா குடுவை அது. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். பதினைந்து இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. பொய் பேசுவதை டேஸ் விடுவது என்று கூறுவதுண்டு. பொய் பேசுறது என்ன சொல்கிறாங்க? சேலை, நூல் விடாதடா, கதை விடாதடா, ரீல் சுத்தாதடா, நிறைய சொல்லுவாங்க. இங்கே சேன ஆரம்பிக்குது. சரடு விடாதே அப்படின்வாங்க. இப்படி க கதை சொல்கிறது, கதை விடுறது, பொய் பேசுகிறதுக்கெலாம் நிறைய வார்த்தை வச்சுருக்கிறாங்க. சரடு அப்படின்னு சொன்னீங்கன்னா சரடு விடாத, நான் வந்து கதை சொல்லாத, பொய் சொல்லாதன்னு அர்த்தம். சரி, அப்படியே இங்கே போயிடலாம். பதினெட்டு மேலிருந்து கீழ். பதினெட்டு. உலகின் மிகப்பெரிய கண்டம். மிகப்பெரிய கண்டம் ஆசியா தான். ஆசியா. இருபத்தொன்று வலம் இருந்த இடம் சீல ஆரம்பிக்குது. தலை வேறு சொல். தலை சிரம், கரம் சிரம் புறம் நீட்டாதீர் சிரம். இருபத்தி மூன்று கீழிருந்து மேல். குழந்தை வேறு சொல். குழந்தைக்கு இன்னொரு வார்த்தை ரெண்டு எழுத்துல சொல்லணும். ரெண்டு எழுத்துலனா சிசு தான் அது. அப்போ சிரசு போடணும். இது வந்து அவங்க எதிர்பார்க்குறது சிரம் கிடையாது. சிரம்னாலும் தலை, ஆனால் சிரசு என்ப வார்த்தையை எதிர்பார்க்குறாங்க. சிரசு. அப்போ வந்து இருபத்தி மூன்று கீழிருந்து மேல் குழந்தை வேறு சொல், ரெண்டு எழுத்துலனா சிசு. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்து நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா வந்து எப்படி வந்து விடைகளை அனுப்பணும் போட்டிக்கு அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதையும் நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
அவ்வளோதான். நீங்கள் அனுப்பும்போது ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துக்கணும். நீங்கள் மொத்தமாக வந்து எல்லாத்தையும் வந்து எழுதிலாம் அனுப்ப வேண்டாம். நீங்கள் தபால் அனுப்புறதா இருந்தாலும் சரி, இமெயில் அனுப்புறதா இருந்தாலும் சரி, இடமிருந்து வலம் போட்டு ஒன்று போட்டு அதற்கான விடையை மட்டும் எழுதினா போதும். ஒன்று அதோட விடை, மூன்று அதோட விடை, விடைகளை மட்டும் அனுப்பி அனுப்பி எழுதி அனுப்புனா போதுமானது. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.